வணக்கம் மக்களே, நாம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா வாரந்தோறும் திங்கட்கிழமை காலையில் 5 மணிக்கு குன்னத்தூரில் நடக்கிற கோழி சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நாய்க்குட்டிகள் விலை நிலவரம் தான் பார்க்க போகிறோம். என்ன ரேட்டு வந்து
Welcome to Tamil Singam channel.
நீங்க எங்கிருந்து வரீங்க?
கோபி.
கோபி. இப்போ நீங்க கையில வச்சிருக்க இந்த பிரீடு என்ன ரகத்துல சேரும்?
பேசண்ட் பேசண்ட்டுங்க.
பேசண்ட். பேசண்ட் லைனேஜா இல்ல கிராஸா?
நல்லா நல்லா இது எனக்கு பார்த்துக்கோங்க.
நல்ல லைனேஜ் தான். எத்தனை நாளான பப்பிங்க இது?
நான் 35 நாள் ஆச்சு.
35 நாள். மேல ஃபீமேல் வந்துங்களா இல்ல
ரெண்டுமே பொட்டக்குட்டிக்கு மேலும் இருக்குங்கண்ணா.
மேல இருக்கு.
ஆமாங்கண்ணா.
இது வந்து என்ன ரேட்டு சொல்றீங்க?
நான் 3 ரூபா சொல்லுவேங்கண்ணா. பொட்டக்குட்டி 3 ரூபா.
என்ன ரேட்னா ஃபைனல் கொடுப்பீங்க?
ஒரு 3 ரூபாய்க்கு கொடுக்கலாங்கண்ணா.
3 ரூபாய்க்கு. அது கம்மி ஆகாது.
கொடுக்கலாம். அது கம்மியாகாது. குட்டி நல்லா இருக்கணும். லைனேஜ் பாருங்க, நல்லா வளர்த்தி நல்லா பார்த்து மூஞ்சி பார்த்துக்கலாம். காது எல்லாம் குவாலிட்டியெல்லாம் இருக்குங்க.
நீங்க எப்படி ஃபார்ம் வச்சு பண்ணிட்டு இருக்கீங்களா?
வீட்டில் வச்சு பண்ணிட்டு இருக்கிறேங்கண்ணா. 10 ரூபாய் இருக்குதுண்ணா.
10 குட்டி இருக்கு வெளியே. ஓகே. அப்ப இந்த மாதிரி குட்டி இல்லைன்னா கான்டாக்ட் பண்றதுக்கு நம்பர் இருந்தா சொல்லிடுங்க.
காலையில் பண்ணா 39 432 56 88ங்கண்ணா.
சரி, பேருங்க?
மோகன்,
கோபில இருந்தே இருக்காங்க, பச்சைமலை பக்கத்துல.
பச்சைமலை.
சரி, ஓகே.
சரி.
அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
இன்னைக்கு வந்து சந்தைக்கு எத்தனை குட்டிகள் கொண்டாந்தீங்க? விற்பனையில எப்படி போகுதுண்ணா?
விற்பனை ஒன்றும் பெருசா இல்லைங்க, என்கொயரி நிறைய இருக்கு.
என்கொயரி நிறைய இருக்கு. சரி, ஓகே. இன்னைக்கு என்னென்ன பப்பீஸ் கொண்டாந்துருக்கீங்க?
டேஷ் ஒன் பப்பிங்க இது.
பேச உண்டு.
ஆமா, மேல் பப்பி. இது வந்து 5 ரூபா வருதுங்க.
5 ரூபா சொல்றீங்க.
ஆமா,
என்ன ரேட்னா கையில முடிக்கலாங்க?
4500 ரூபா ஃபைனலாக தரலாம்.
4500 முடிக்கலாம். இது எத்தனை நாளான பப்பிங்க?
இது வந்து 28 நாள் ஆச்சுங்க.
28 நாளான பப்பி. 4500 முடிக்கலாம் ஃபைனல்.
4500.
அதுனா
இது வந்து லேபர்டார்.
லேப் டாக். இது என்ன ரேட்னா வருது?
இது வந்து ஃபீமேல்னா 6 ரூபா வருதுங்க.
ஃபீமேலா 6 ரூபா வருதுங்களா?
ஆமா, ஃபீமேலே இல்லை, ஃபீமேல் 6 ரூபா.
ஃபீமேல் 6 ரூபா. அப்படி சொன்னா பெருசா தெரியும், இப்படி சொன்னா கம்மியா தெரியும்.
ஆமா, இப்படி
சரி, ஓகே. இதுல மேல என்ன ரேட் வருங்க?
மேல் வந்து ஒரு 8 ரூபா 9 ரூபா அந்த ரேஞ்ச் வரும்.
8 ரூபா 9 ரூபா ரேட்.
இப்ப இல்ல, கையில இல்ல, வந்ததுன்னா அந்த ரேஞ்சுக்குள்ள வரும்.
சரி, இந்த லேப்ல எத்தனை பப்பி வச்சிருக்கீங்க?
லேப்ல ஒரு 3 பப்பி இருக்குங்க.
3 பப்பி அவைலபிள். அப்படியே உங்க கான்டாக்ட் நம்பர் இருந்தா சொல்லிடுங்க.
கான்டாக்ட் நம்பர் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருங்க.
அப்படியே ஸ்க்ரீன்ல.
தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்கலாம். அது போக உள்ள இருக்கிறதுங்க அது லேப் தானா?
அதே லாபம் தானுங்க.
அது என்ன ரேட் வருங்க?
எல்லாம் ஒரே ரேட் தான், மூணு ஒரே தாய் குட்டி தான்.
ஒரே டைப் தான். இதுலயே மேல் வாங்கினா எத்தனை வருங்க?
மேலே இப்ப இல்லைங்க ஸ்டாக் இல்லை.
கைவசம் இல்லை, எல்லாம் ஃபீமேல் தான் இருக்கு.
ஆமா,
வேற என்னென்ன பிரீட்ல உங்ககிட்ட கிடைக்கும்?
டாபர்மேனு, அப்புறம் பொமரேனியனு, எல்லாம் எல்லா வகையான நாயும் கிடைக்கும்.
எல்லா குட்டிகளும் கிடைக்கும். சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. அப்படியே
6500.
அண்ணா வணக்கம்.
வணக்கங்க.
நீங்க வந்து லேப் கொண்டாந்துருக்கீங்க, எத்தனை பப்பீஸ்னா கொண்டாந்துருக்கீங்க?
ஆமாங்க. அண்ணா 3 ஃபீமேல் பப்பி கொண்டு வந்திருக்கு.
3 ஃபீமேல். என்ன ரேட்னா வருது?
அண்ணா 6000 ரூபா வருதுண்ணா.
6 ரூபா வருது ஒவ்வொன்றும்.
ஆமாங்க.
எத்தனை நாளான பப்பி இருக்குங்க இது?
இல்லைண்ணா 32 டேஸ் ஆச்சு. 32 நாள் ஆச்சு.
32 நாளான பப்பி. 45 நாள் தான் வேக்சின் போடணுமா?
ஆமாங்க,
சரி ஓகே. இந்த மாதிரி பப்பீஸ் என்ன உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
கண்டிப்பாக பண்ணலாங்க.
இது போக என்னென்ன பப்பீஸ் கைவசம் இருக்குங்க?
பப்பீஸு ஜிஎஸ்டி இருக்கு, ஜெர்மன் ஷெப்பர்ட் இருக்கு, பொமரேனியன் இருக்கு, டேஷன் இருக்கு.
ஹலோ.
என்ன பப்பி வேணாலும் எடுக்கலாங்க.
இந்த பப்பி வேணாலும் எடுத்துக்கலாம். தேவைப்பட்டா கான்டாக்ட் பண்ணி நேரில் வந்து பார்த்து வாங்கிக்கலாம்.
கான்டாக்ட் பண்ணலாம்.
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
நன்றி.
அண்ணா இருங்க இருங்க.
சரி வணக்கம்.
வணக்கம்
அப்படியே உங்களை ஒரு சின்ன அறிமுகப்படுத்திங்க, எங்கிருந்து வரீங்க?
அண்ணா, என் பேர் சபரீஷ். நான் பழம் ரோடு தமிழ்நாடு தேட்டர் கிட்ட இருந்து வரேங்க.
சரி, நீங்க வந்து என்ன பிரீடு கொண்டாந்துருக்கீங்க?
நான் டேஷ் அண்ட் பப்பிங்க.
இது ஏன் அது அதே தானா?
அது இது டாபர்மேன்னா மீதி எல்லாம் டேஷ் அண்ட் ஆமாங்க.
மீதி இன்னொரு நேஷன் இருக்கு. இது வந்து மேல் ஒன்று ஃபீமேல் ஒண்ணுங்களா?
ஆமாங்கண்ணா.
என்ன ரேட் வருதுங்க ஒவ்வொரு பப்பி?
அண்ணா மேல் வந்து 5 ரூபா வருது, ஃபீமேல் வந்து 4 ரூபா வருதுங்க.
4 ரூபா வருது.
ஆ
எத்தனை நாளான பப்பீஸ் இது?
அண்ணா இது 34 நாள் ஆச்சுங்கண்ணா.
34 நாளான பப்பி.
ஆமாங்க அண்ணா ஃபைனலாக 4,500னா மேல் கொடுத்துக்கலாங்க.
என்ன ரேட்னா கொடுத்தீங்க? 4,500 மேல் கொடுக்கலாம்.
ஆமாங்க.
ஃபீமேல் 3,500 கொடுக்கலாம்.
3,500னா கொடுத்துக்கலாங்க.
சரி ஓகே. நீங்க அக்வாரியம் வச்சிருக்கீங்களா?
ஆமாங்க.
எந்த ஏரியால? இங்க திருப்பூர்ல?
திருப்பூரில் வந்து தமிழ்நாடு தேட்டர் கிட்டங்கண்ணா.
தமிழ்நாடு தேட்டர்கிட்ட. இப்போ அக்வாரியம்ல வேணுனாலும் கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம்.
இப்போ கான்டாக்ட் பண்ணிக்கலாம் நம்மக்கிட்ட.
அப்படியே உங்க நம்பர் சொல்லிடுங்க.
9514325143 143
25. அது போக இன்ஸ்டா பேஜ் இருக்குன்னு அதுல வந்து ஆட் போட்டிருக்கீங்களா?
போட்டிருக்கோங்கண்ணா. ஸ்டார் கப்பின்னு போட்டிங்கன்னா இன்ஸ்டாவில் வருங்கண்ணா.
இன்ஸ்டால ஒரு அதையும் பார்த்து கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
ஓகேங்கண்ணா.
சரி ஓகேங்க, ரொம்ப நன்றி.
ஓகேங்க.
ஜி வணக்கம். இன்னைக்கு வந்து என்னென்ன பப்பீஸ் கொண்டாந்துருக்கீங்க?
டாபர்மேன் கொண்டு வந்துருக்கோம்.
டாபர்மேன் பிளஸ்
இல்லைங்க இல்லைங்க, டாபர்மேன் மட்டும்தான்.
டாபர்மேன் மட்டும்தான். ரெண்டுமே டாபர்மேனா?
ஆமாங்க, மூணுமே டாபர்மேன்.
மூணுமே. என்ன ரேட்டுங்க ஜி வருது ஒவ்வொன்றும்?
6000 ரூபா வருங்க ஃபீமேலு.
6000 ரூபா ஃபீமேல் வருது. மேலு
மேல் கொடுத்துட்டேங்க, 8 ரூபாய்க்கு வாங்கிட்டாங்க.
மேல் எல்லாமே முடிஞ்சுது.
ம்.
இது எத்தனை நாளான பப்பீஸுங்க?
எல்லாமே 30 நாள் ஆச்சுங்க.
30 நாளான பப்பீஸ். என்ன ரேட்னா முடிக்கிறாங்க?
ஏதோ ஒரு 500,000 கம்மியாக கொடுக்கலாங்க.
500,000 கம்மியாக கொடுக்கலாம். வேற என்னென்ன பிரீடு கிடைக்கும் உங்ககிட்ட?
எல்லா பிரீடுமே கிடைக்குங்க.
எல்லா பிரீடுமே கிடைக்கும். அப்படியே உங்க கான்டாக்ட் நம்பர் இருந்தால் சொல்லிருங்க.
6382413509.
சரி ஓகேங்க, ரொம்ப நன்றி. எந்த ஏரியால இருந்து வர்றீங்க?
நாங்கள் பல்லட பக்கத்துல வரோங்க.
பல்லடத்து பக்கத்துல. சரி ஓகே.
சரி.
நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா டால் மிஷின் ஃபர்ஸ்ட் கொண்டு வந்திருக்காங்க. ரெண்டுமே ஃபீமேல் ஒண்ணு மேல ஒண்ணுங்களா? இது என்ன கலர்ல ஒரு பிளாக் ஒண்ணு,
பிளாக் ஒன்று, இது கிரே ஒன்று.
பிளாக் ஒன்று, பச்சை ஒன்று, கிரே ஒன்று.
கிரி ஒன்று வருதுங்க.
எத்தனை நாளான பப்பீஸ் இது?
இது 40 நாளுங்க.
40 நாளான பப்பீஸ். என்ன ரேட்னா வருது?
10 ரூபா 8 ரூபாங்க.
ஒவ்வொன்றும்?
ஆமாம் ஆமாம். கடுவங்குட்டி 10 ரூபாங்க, பொட்டைக்குட்டி 8 ரூபா.
8 ரூபா. நீங்க எப்படி வளர்த்தி கொண்டாடுறீங்களா இல்லை ஃபார்மா?
இல்லை, வளர்த்தி வளர்த்தி வீட்டில்.
வளர்த்து கொண்டாடுறீங்க.
ஆமாம்.
இது போக எத்தனை குட்டி கையில் வச்சிருக்கீங்க?
இல்லை, குட்டி இல்லை, ரெண்டு தான் இருக்கு.
ரெண்டு தான் இருக்கு. மேல ஒன்று, ஃபீமேல் ஒன்று வச்சிருக்கீங்க.
ரெண்டு தான் இருக்குது, ரெண்டு தான் இருக்கு.
இந்த மாதிரி பப்பீஸ் என்ன உங்களுக்கு கான்டெக்ட் பண்ணிக்கலாமா? இந்த பப்பிக்கு இது ஃபைனல் ரேட்டுக்கு இது அனுசரிச்சு தருவீங்களா?
தாராளம் பண்ணலாங்க. ஆ,
இந்த பப்பி அனுசரிச்சு தரலாம்.
ஏதோ கொஞ்சம் அனுசரிச்சு பண்ணலாம்.
அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிருங்க.
63 84 55 93 11.
எந்த ஏரியால இருந்து வரீங்க?
ஊத்துக்குளி, திருப்பூர் ஊத்துக்குளி.
சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
மேலும் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்சா நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிருங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.